பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு சின்ன ஒரு துவாவை பார்க்க போகிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், முசீபத்துகள் இருந்துகிட்டே இருக்குது. ஏன் நமக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, நமக்கு ஒரு நிம்மதி இருக்காதா, கவலையெல்லாம் போகாதான்னு நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கான பிரார்த்தனைகள் செஞ்சுட்டே இருக்கோம். ஆனால் ஏன் அந்த பிரார்த்தனைகள் பதிலளிக்கிறது இல்லை? ஏன் அந்த பிரார்த்தனைகள் மூலமாக நம்ம வந்து முழுசாக எல்லாம் அனுபவிக்கிறதையும் தேவையானது எல்லாத்தையும் அனுபவிக்கிறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரார்த்தனைகள் முழுமையாகாமல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கேட்குறோம், சரி எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்கறது இல்லை. இன்றைக்கி நான் ஒரு துவா சொல்கிறேன். இந்த துவாவில் எது இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா எதெல்லாம் உங்களுக்கு வேணுமோ அதெல்லாம் இருக்குது. எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா நபி அவர்கள் எப்படியெல்லாம் பெற்றாங்களோ அந்த அளவுக்கு இருக்குது. சுபஹானல்லாஹ், நமக்கு வேணுங்கிற எல்லாமே இருக்குது. அதுவும் நபி அவர்கள் எப்படியெல்லாம் கேட்டு பெற்றாங்களோ அந்த மாதிரி இருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம்? அதை கொண்டே நம்மளுடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், இம்மையில் வெற்றி கிடைக்கும், மறுமையில வெற்றி கிடைக்கும். இம்மையில வெற்றினா என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு எதெல்லாம் சந்தோஷம் தரக்கூடிய விஷயமா இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கான வெற்றி. இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நடந்தால் நீங்கள் என்ன நினைப்பீங்க? என்னுடைய வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக போயிருக்குன்னு நினைப்பீங்க. நல்ல ஒரு தொழில் அமைஞ்சா என்ன நினைப்பீங்க? என் வாழ்க்கை வெற்றிகரமாக போயிருக்குன்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி நம்ம வெற்றிகரமாக போயிருக்குன்னு எப்பெல்லாம் நினைப்போம்னா நமக்கு தேவையான எல்லாமே நடந்த போது தான். நல்ல குழந்தை கிடச்சிருக்கு, நல்ல கணவர் கிடச்சிருக்காரு, நல்ல தாய் தந்தையர் கிடச்சிருக்காங்க, நல்ல வாழ்க்கையே கிடச்சிருக்கு, நல்ல விதி அமைஞ்சிருக்கு, நல்ல நசீப் உண்டாயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லதாக கிடைக்கும். அதற்கு நபி அவர்கள் கேட்டதை போல கேட்கணும். ஏன்னா நபி அவர்கள் வந்து எத்தனை வருடமாக வந்து நபித்துவத்தில் இருந்தாங்கன்னா 23 வருடமாக நபித்துவத்தில் இருக்கிறாங்க. அவர்களுடைய 40வது வயதில் ஆரம்பித்து 23 வருடம் அவர்கள் இருக்கிறாங்கன்னா அதில் எத்தனை துவா கேட்டிருப்பாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு துவா கேட்குறோம், கேட்டணுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறோம். அவர்கள் பல துவாக்கள் கேட்டிருக்காங்க. அந்த பல துவாக்களை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக காசையோ இல்லை நேரடியாக வந்து ஏதாவது ஒரு விஷயத்தையோ குறிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் மறைமுகமாக தேவையான எல்லாமே அதில் இருக்கும். அப்போ நம்ம அத்தனை துவா ஓத முடியுமானா கண்டிப்பாக ஓத முடியாது. ஏன்னா அது நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான துவாக்களாக இருக்குது சஹீஹான அறிவிப்புலேயே. அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த ஒரு துவா ஓதுங்க. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது 23 வருடமாக நபித்துவத்தில் கிடைச்ச எல்லாமே உள்ளடங்கும்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்புக்குரியதாக இது இருக்குது. அப்போ நபி அவர்கள் ஓதிய 100 துவாக்களை மனப்பாடம் பண்ணுறதை விட இந்த ஒன்றை மனப்பாடம் பண்ணி இதை நீங்கள் ஓதிவாங்க, அது உங்களுடைய வாழ்க்கை நல்ல முறையில் மாற்றும். அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக அப்துக வ நபியுக வ அஊது பிக மின் ஷர்ரி மா அதாபிஹி அப்துக வ நபியுக. இப்போ நான் ஓதும் போது பார்த்தீங்கன்னா அப்படி படிச்சு விடுற மாதிரி ஓதலை, அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி தான் ஓதுனேன். கவனிச்சிங்கன்னா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அப்படின்னு நான் சொல்கிறேன்ல, அந்த ரெண்டு ரெண்டு வார்த்தைகள் நிறுத்தும் போதோ இல்லை ஒரு ஒரு வார்த்தைகளாக ஓதுறேன்ல, அதெல்லாம் எதனால அப்படி நான் ஓதுறேன்னா தர்ஜுமாவை, அதாவது அந்த வார்த்தையை ஓதும் போதே அதனுடைய அர்த்தம் எனக்குள்ளே தெரியும். அதனால என்ன பண்ணுவேன்னா அவசரப்படாமல் அந்தந்த வார்த்தைகளை நான் தனித்தனியாக ஓதுவேன். ஒரு சில வார்த்தைகள் சேர்ந்து சேர்ந்து வரும், அதை நான் சேர்ந்து சேர்ந்து ஓதுவேன். அப்போ அப்படி ஓதும் போது என்ன ஆகும்னு கேட்குறீங்கன்னா அதனுடைய அர்த்தம் உணர்ந்து நான் அல்லாட்ட கேட்பேன். அப்போ அந்த அர்த்தம் உணர்ந்து அதை அல்லாட்ட நம்ம ஒரு தடவை கேட்டுட்டாவே அதனுடைய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். நிறைய பேருக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு துவா ஓதுறீங்கன்னா அந்த துவாவுடைய ஆழமான அர்த்தத்தை தெரிஞ்சுட்டு நீங்கள் ஓதுங்க. எனக்கு வார்த்தை வார்த்தையாக பிரிக்க தெரியும், ஒருத்தவங்களுக்கு வந்து வார்த்தை வார்த்தையாக பிரிக்க தெரியாது. ஏன்னா நம்ம கற்றுருப்போம், சிலர் கற்றுக்க மாட்டாங்க. ஆனாலும் வார்த்தை வார்த்தையாக உங்களுக்கு தெரியாட்டினாலும் ஒட்டுமொத்த அர்த்தமாவது மனசார உணர்ந்து ஓதுங்க. அப்போ தான் அந்த துவா கபூல் ஆகும். இப்போ நான் இதை வந்து பிரித்து சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன்னி அஸ்அலுக்க, நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கேட்கிறேன், மின் ஹைரி மாச அலக்க, நீ நல்லது கொடுத்தியே அந்த நல்லதை உங்ககிட்ட கேட்கிறேன். யாருக்கு கொடுத்த தெரியுமா? அப்துக்க வ நபியுக்க, உன்னுடைய நல்லடியாரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தியே அந்த நல்லதை நான் கேட்கிறேன். வா ஊதுபிக்க, இன்னும் பாதுகாப்பு கேட்கிறேன். மின் ஷர்ரி மா அதாபிஹி, தீங்கை விட்டு, எந்த தீங்கை விட்டு? வேதனை தரக்கூடிய தீங்கை விட்டு. அப்துக்க வ நபியுக்க, உன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீ செய்ததை போல. அப்போ எப்படி கேட்குறோம்? அல்லாஹ் இடத்துல நம்ம உணர்ந்து கேட்குறோம். யா அல்லாஹ், எனக்கு தனித்தனியாக கேட்க தெரியாது, எனக்கு நிறைய தேவை இருக்குது, எனக்கும் நிறைய கஷ்டம் இருக்குது. அப்போ நீ என்ன பண்ணுனா, நான் இதை ஒன்று ஓதுறேன், இதுலேயே நீ நபி அவர்களுக்கு கொடுத்ததை போல கொடுத்துருன்னு கேட்குறோம். நாம் ஒரு வார்த்தையை கேட்குறோம், கேட்குறதுலேயே உயர்ந்ததாக கேட்குறோம். எப்படி கேட்குறோம்னா நபி அவர்களுக்கு கொடுத்ததே போல அப்படின்ட்டோம், முடிஞ்சு போச்சு. நபி அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வளோ நல்லது கொடுத்துருக்கான், அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா துவால இந்த மாதிரியான துவாக்களை எப்போதும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி நபி அவர்களை நீ பாதுகாத்ததே போல என்னை பாதுகாத்துரு அப்படின்னு நம்ம கேட்குறோம். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதை மனப்பாடம் பண்ணி பொருள் உணர்ந்து நிறுத்தி நிதானமாக ஓதி பாருங்க. 3 முறை ஓதிவாங்க, ரொம்ப பலன் தரும். இது நீங்கள் எந்த நேரத்தில் வேணால் ஓதலாம். துவாவை பொறுத்தளவுக்கு தொழுகை இருக்கணும், ஒழு இருக்கணும், நேரம் காலம்லாம் வந்து அவசியம் இல்லை. முடியாட்டினா கடைசியாக நைட்டாவது வந்து ஓதிப்படுத்துருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.